நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நேற்று ஒன்றிய அரசில் புதிய அமைச்சர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டனர். அந்த பொறுப்பேற்றுக் கொண்ட அமைச்சர்களுடைய பட்டியல் தான் இப்போ சொல்ல போகிறேன். அதில் முக்கியமான அமைச்சரவை பட்டியல் மட்டும் இப்போ சொல்கிறேன். ரயில்வே, தகவல் தொடர்பு மற்றும் மின்னணு தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவங்க பொறுப்பேற்றிருக்காங்க. தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை, விளையாட்டுத்துறை அமைச்சர் அனுராக் தாக்கூர், சுகாதாரத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா, சட்டம் மற்றும் நீதித்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு, வனத்துறை பூபேந்தர் யாதவ், மின்சாரத்துறை அமைச்சர் ராஜ்குமார் சிங், வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், கல்வித்துறை தர்மேந்திர பிரதான். நேற்று பதவியேற்ற கேபினெட் மினிஸ்டர்களோட பட்டியல் மட்டும் முக்கியமானதை கூறியிருக்கிறேன். அடுத்ததாக இன்றைக்கு பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய முக்கிய செய்திகளில், அதாவது குரூப் 1 தேர்வு தமிழ் வழி இடஒதுக்கீடு சம்மந்தப்பட்ட வழக்கு வந்து மதுரை ஹைகோர்ட் கிளையில் தொடர்ந்துருக்கிறாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ் வழியில் முழுமையாக படித்தவர்களுக்கு மட்டும் இந்த 20% இடஒதுக்கீடை வந்து பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி வழக்கு தொடர்ந்துருக்குறாங்க. இதுதான் தகவல். நன்றி நண்பர்களே. நம்மளுடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.